பால்சபேல் எனப்படக்கூடிய இந்த தேவனிடத்தில் குறி கேட்க நான் விடுதலை பெறுவேனா என்று கேட்ட அந்த ஒரு வார்த்தைக்கு என் தேவன் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? செத்து போட்டார். ஏன்? உனக்கு இஸ்ரவேல் தேவன் இல்லையான்னு கேட்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் தொழில்களில் முன்னேற்றம் வேண்டுமா? அப்படியே போட்டுருவாப்புல, வாங்க கயிறு கட்டிட்டு போங்க. அது எப்படா கயிறு கட்டினா வந்துடுது? கேள்விப்பட்டுக்கிறீங்களா இல்லையா? கயரை கட்டுங்கள், மாவை தூவுங்கள், எலுமிச்சத்தை கட்டி போடுங்கள், ராசி மோதிரத்தை போடுங்கள், வழங்காம போயிடுவ. ஏன்? தேவனுடைய சமூகத்தில் இதனாலெல்லாம் மாற்றம் வந்துடும் நீ நம்புறேன்னா என் தேவன் உன்னை மாற்றி விட்டுருவார் தேவ சமூகத்தை விட்டு. அல்லேலூயா. தேவனிடத்தில் ஒன்றே ஒன்று மாற வேண்டும், அது இருதயம் மாற வேண்டும். தேவன் உங்களுடைய இருதயங்களை பார்க்கிறார். இத்தனை ஆவிகள் பிடிப்பதற்கு, இத்தனை பிசாசுனுடைய தலைவர்கள் உங்களை வந்து சூழ்ந்து கொள்வதன் நோக்கம் அவனுடைய போர் வீரனாக உங்களை மாற்றுவதற்கு. என் தேவன் போராடுறார்.